அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இரண்டு பேதுரு இரண்டு ஏழு மற்றும் எட்டு அதை படிக்கிறேன். அதன் மூலம் ஒரு விஷயத்தை நான் சம்பந்தப்படுத்துகிறேன். தீமை செய்பவர்களின் நடுவே வசிக்கும் போது, மீண்டும் சொல்கிறேன், தீமை செய்பவர்களின் நடுவே வசிக்கும் போது அவர்களுடைய இழிவான வாழ்க்கையை கண்டு அவர் வருத்தப்பட்டார். அது சொல்கிறது, லோத்தை அவர் ரட்சிக்கும் போது தீ செயல்களை செய்பவர்கள் <laughs> அவனை சுற்றி இருந்தனர். தீயவர்கள் சுற்றி இருந்தாங்களாம். நாள்தோறும் அவர்களுடைய தீய செயல்களை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க அறிந்திருந்தார். இந்த உலகில் இனிமேலும் நான் வசதியாக இருக்கப் போவதில்லை. அநேக நேரம் நான் தனியாக இருந்தேன். நான் ஊழியம் செய்யாத போது அநேக நேரம் நான் வீட்டில் இருந்தேன். இப்போது நடப்பதெல்லாம் எனக்கு வசதியாக இல்லை. அப்படி இருப்பதாக நான் நினைத்தால் அது பிரச்சனையாகும். சில நாட்கள் ஒரு ஜிம்மில் வேலை பார்த்தேன். அப்போது கடினமாக உழைத்தேன். அங்கே இரண்டு முதியவர்கள் இருந்தார்கள். முதலாவதாக முதியவர்கள் இனிமையாக இருக்க வேண்டும், மோசமாக இருக்கக்கூடாது. ஆனால் அவர்கள் எப்போதும் புகார் சொல்வார்கள், முணுமுணுப்பார்கள், குற்றம் காண்பார்கள். அதில் ஒருவன் எல்லோரையும் நிந்திப்பான். ஆனால் தேவனின் பெயரை சொல்வான். நான் அதை விரும்ப மாட்டேன். அது எனக்கு கொஞ்சமும் பிடிக்காது. எனக்கு அது வசதியாக இருக்காது. அவர்கள் பேசுவது எனக்கு வசதியாக இல்லை. அப்போது ஒலிபெருக்கியிலிருந்து இசை ஒலிக்கும். அது ஒரு வகையான இசை. அது அருவருப்பாக இருக்கும். அது எனக்கு எரிச்சலை கொடுக்கும். நாம் வசதியாக இருப்பதை விட வசதி இல்லாமல் இருப்பது மிக மிக மோசமானதாக இருக்கும். நீங்கள் ஒரு உணவு மேஜையில் அமர்ந்திருக்கும் போது நிம்மதியாக உணவருந்தலாம் என்று நினைக்கும் போது ஒவ்வொருவரும் பிறரை பற்றி கிசுகிசுத்தால் அது உங்களுக்கு வசதியாக இருக்காது. சில நேரம் சில ஊழியர்களோடு நான் உணவு சாப்பிட போவேன். அதில் சிலர் மற்ற போதகர்களை பற்றி தவறாக பேசுவார்கள். அது எனக்கு வசதியாக இருக்காது. எனக்கு அது சரிப்பட்டு வராது. நாம் போதுமான அளவு வசதியாக இருக்கிறோமா அல்லது அதிக வசதியோடு இருக்கிறோமா என்று நம்மை நாமே கேட்க வேண்டும். நாம் வசதியாக இருப்பதற்காக தேவன் இங்கு வரவில்லை. சில நேரங்களில் அவர் நம்மை வசதியற்ற ஒரு சூழ்நிலையில் வைப்பார். அதுதான் நம்மை பிரகாசமாக மாற்றும். சிலர் சொல்வார்கள், சகோதரி ஜாய்ஸ், எனக்கு இன்னொரு வேலை கிடைக்க நீ ஜெபிக்க வேண்டும் என்று. உங்களுக்கு வேலை கிடைக்க நீங்கள் நம்ப வேண்டும். உங்கள் வேலைக்காக நான் ஏன் ஜெபிக்க வேண்டும்? அது முட்டாள்தனமானது. நீங்கள் ஒரு விசுவாசியாக இருந்தால் அங்கிருந்து நீங்கள் ஏன் வெளியேறக்கூடாது? ஏனென்றால் நீங்கள் வசதியாக இல்லை.
புரிகிறதா? அப்படி ஜெபிக்க என்னிடம் கேட்காதீர்கள். அம்மாதிரியாக நான் ஜெபிக்க மாட்டேன். மூன்று வாரங்களுக்கு முன்பு நான் இந்தோனேஷியா சென்றேன். ஏழு நாட்களில் நாற்பத்தேழு மணிகள் பயணித்தேன். ஆனால் நான் வசதியாக இல்லை. நான் திரும்பி வந்ததும் அங்கே ஏதோ சாப்பிட்டதால் எனக்கு வயிற்று வலி ஏற்பட்டது. ஏழு நாட்கள் நான் அவதிப்பட்டேன். அப்போது நான் வசதியாக இல்லை. ஆனால் அங்கிருந்த போது ஒரு சில லட்சம் மக்களுக்கு நான் போதித்தேன். அது என் ஆவியில் மிக வசதியாக இருந்தது. உலகம் முழுவதும் செல்லும் மருத்துவ குழு எங்களிடம் இருக்கின்றார்கள். அவர்கள் பரவசமானவர்கள். என்னை பரவசப்படுத்துவார்கள். நேற்று ஒரு செய்தி வந்தது. எங்கள் மருத்துவ குழு ஒன்று ஹெய்ட்டி சென்றது. ஆனால் அவர்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு அவர்களால் செல்ல முடியவில்லை. அங்கே ஏதோ ஒருவித பிரச்சனை. அதனால் அவர்கள் செய்ய விரும்பியதை செய்ய முடியவில்லை. எனவே ஒரு பள்ளியில் ஏதோ ஒரு இடத்தில் அவர்கள் மருத்துவ சேவை செய்தனர். அங்கே அவர்கள் சென்றபோது ஒருவர் பல்வலியால் மிகவும் அவதியோடு இருந்தார். அவர் ஒரு பில்லிசூனிய மாந்திரிகரின் மகன். அதற்கான உடையை அவர் அணிந்திருந்தார். அந்த நேரத்தில் அவர் காப்பாற்றப்பட்டார். உடனே தன் சூனிய ஆடையை அவர் கழற்றி எறிந்தார். அது ஒரு பெரிய விஷயம். அது அவர்களுக்கு ஒரு பெரிய விஷயம். ஏனென்றால் அவர்கள் கூட்டத்தை கூட்டி மாயாஜாலம் செய்வார்கள். அந்த மாயாஜாலக்காரரின் மகன் காப்பாற்றப்பட்டார். அது ஏன் என்று தெரியுமா? அந்த மருத்துவர்களும் நர்சுகளும் மருத்துவ குழுவும் எப்போதும் விடுமுறை நாட்களில் எங்கும் செல்வார்கள். தங்கள் பயணத்திற்காக செலவழிப்பார்கள். ஒரு இடத்தில் ஐந்து நாட்கள் இருப்பார்கள். அங்குள்ள தரையில் உள்ள குழியை பாத்ரூமாக பயன்படுத்துவார்கள். அது மோசமாக இருக்கும். அவர்களுக்கு வசதி இருக்காது. எனவே வசதிக்கு நாம் அடிமையாக கூடாது. ஆமென். சில நேரங்களில் நமக்கு தேவையில்லாத போது நாம் வசதியாக இருக்க விரும்புவோம். சில நேரங்களில் நாம் வசதியாக இருக்க வேண்டிய போது அப்படி இருக்க மாட்டோம். சில நேரங்களில் இந்த உலகில் நீங்கள் வசதி இல்லாமல் இருப்பதை நீங்கள் உணர்ந்ததுண்டா? அம்மாதிரியான சூழ்நிலையில் எப்படி நினைப்பீர்கள்? இதை நான் செய்யவே விரும்பல, ஆனால் நான் இதை செய்யறத தேவன் விரும்புகிறாரு. இன்று நாம் வாழும் இந்த உலகில் நீங்கள் வசதியாக உள்ளீர்களா? நீங்கள் ஒரு உணவு மேஜையில் அமர்ந்தபடி உங்கள் நிறுவனம் பற்றியும் அங்குள்ள ஊழியர் பற்றியும் புகார் சொல்வீர்களா? அது உங்களுக்கு வசதியாக இருக்குமா? நீங்கள் வேலை செய்ய அழைக்கப்படும் போது எனக்கு சுகமில்லை என்று சொல்வீர்களா? உங்கள் விடுமுறை நாட்களில் அலுவலகம் வர விரும்புவீர்களா? வேலைக்கு தாமதமாக வந்ததற்கு பொய் சொல்லி அதை வசதியாக நினைப்பீர்களா? உங்கள் எஜமானர் பார்க்காத போது உங்கள் கம்ப்யூட்டரில் விளையாடுவீர்களா? அவர் உங்களை அறைக்கு வந்தால் வேலை செய்வது போல் நடிப்பீர்களா? நீங்கள் திருமணம் செய்த பிறகு வேறு ஒருவரோடு உறவு கொள்வீர்களா? அதை வசதியாக உணர்வீர்களா?
இந்த வேதவசனத்தை நேசிக்கிறேன். நீதிமொழிகள் இருபத்தைந்து இருபத்தாறு, தீயவருக்கு முன்பாக நீதிமான் வழிவிடுவது கலங்கின நீரூற்றுக்கும் மாசுபட்ட கிணற்றுக்கும் ஒப்பாகும். அது என்ன சொல்கிறது என்று தெரியுமா? ஒரு நீதிமான் ஒரு தீயவனுக்கு முன்பாக தனது கௌரவத்தை நிலைநாட்டாவிட்டால் அவன் ஒரு சேற்றுக்குழியாவான். இன்று நீங்கள் என்னோடு இருப்பதை முக்கியமானதாக உணர்கிறீர்களா? உங்களை நான் இழக்கவில்லை, அப்படித்தானே? இங்கிருந்து நீங்கள் வெளியேறியதும் பிரகாசமாக இருப்பது எவ்வளவு முக்கியம் தெரியுமா? அதை பற்றி மத ரீதியாக நாம் சிந்திக்க வேண்டியதில்லை. இங்கிருந்து வெளியேறி சென்ற பிறகு மத உணர்வுடன் ஆறு பைபிள்களை நமது கையில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியமில்லை. கார் பம்பரில் ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டியதில்லை. பெரிய சிலுவைகளுக்கு அவசியமில்லை. நீங்கள் நிஜத்தை அறிய விரும்பினால் அதற்கு எதிர்மறையான விளைவுகள் தான் இருக்கும். எனவே எப்போதும் நாம் சாதாரணமான இறை உணர்வோடு இருக்க வேண்டும். விசுவாசிகளுக்கு தேவை சாதாரண, தெய்வீக, அன்பான, குளிர்ச்சியான, நல்ல, மகிழ்ச்சியான, கிருபையுள்ள குணம். நமது விளக்கு பிரகாசிக்கட்டும். கிருபையின் புதிய உடன்படிக்கையின்படி தேவன் நமக்கு அநேக உதவிகளை செய்கிறார். இறை உணர்வோடு நாம் வாழ்வதற்கான வல்லமையை, அதற்கான நம்பிக்கையை அவர் தருகிறார். எனவே அதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் எப்படி நினைப்பீர்கள்? அதை நான் மாற்றணும், இதை மாற்றணும், எனக்கு ஒரு மாற்றம் வேணும், இதுலேயும் நான் மாறணும். நீங்கள் வீட்டுக்கு சென்றதும் மேன்மையாக இருப்பது போல் நடிக்காதீர்கள். ஏனென்றால் அதனால் எந்த பிரச்சனையும் தீராது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இயேசுடன் அதிகமான அன்பில் இருங்கள். அவருடன் அதிக நேரம் செலவிடுங்கள். உங்கள் வேதத்தில் கூடுதல் நேரம் செலவிடுங்கள். கூடுதலான நன்றியோடு இருங்கள். நாம் அதிக நேரம் இயேசுவோடு இருந்தால் அவரைப் போல இருக்க அதிகமாக நாம் விரும்புவோம். தேவன் நமக்காக செய்துள்ளதை நாம் அதிகமாக அறிவோம். அவரை அதிகமாக நாம் விரும்புவோம். இயேசு சொன்னார், என்னை நீ நேசித்தால் எனக்கு நீ கீழ்ப்படிவாய். எனவே உங்கள் வாழ்வில் ஏதோ ஒன்றில் கீழ்ப்படியாமை இல்லாவிட்டால் உங்கள் வீட்டுக்கு சென்று முயற்சி செய்யுங்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். இயேசுவை அதிகம் நேசிக்க சொல்வேன். கூடுதலான நன்றியோடும் கூடுதலான அன்போடும் அவரிடம் நீங்கள் இருந்தால் சரியானதை செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை ஒரு இயற்கை ஊற்று போல உங்கள் வாழ்வில் சுரக்கும். ஆமென். இயேசுவை நேசியுங்கள். நாம் ஒரு நல்ல உதாரணமாக இருப்பதற்கு ஐந்து எளிய வழிகள் உள்ளன. முதலாவதாக, நிலையாக இருங்கள். உங்கள் உணர்ச்சியின்படி இருக்காதீர்கள். இதிலிருந்து ஏதாவது ஒன்றை பின்பற்றுகிறீர்களா? உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தமது செயல் திட்டப்படி ஓரிடத்தில் வைத்துள்ளார். அதை பல ஆண்டுகளுக்கு முன்னால் நான் அறிந்தேன். அப்போது தேவன் எனக்கு ஒரு உண்மை அறிவித்தார். அவர் சொன்னார், என் மக்கள் எங்கும் உள்ளனர், எல்லா இடங்களிலும் உள்ளனர், பள்ளிகளில் உள்ளனர், மளிகை கடைகளில் உள்ளனர், எல்லா ஷாப்பிங் சென்டரிலும் உள்ளனர், ஃபேக்டரியில் உள்ளனர், புத்தக கடைகளில் உள்ளனர், அண்டை வீடுகளில் உள்ளனர். அதாவது நாம் எங்கும் நிறைந்து இருக்கிறோம். ஆனாலும் நாம் ஒன்றுபடுவது இல்லை. அதுதான் பிரச்சனையே. அதாவது நமக்கு இடையிலே என்ன நடந்தாலும் சரி, நாம் ஒன்று சேர்வது இல்லை. அதனால் யார் ஒருவரும் வசதியாக இருக்க மாட்டோம் என்று நான் நினைக்கின்றேன். எனவே எல்லாவற்றிலும் நாம் மாறுபடக்கூடாது. ஒருவருக்கொருவர் வித்தியாசமாக இருக்கக்கூடாது. நாம் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். நாம் நிமிர்ந்து நிற்க வேண்டும். அது வெறுப்பூட்டும்படியாகவோ மத ரீதியாகவோ இருக்கக்கூடாது. தினமும் காலையில் ஒரு நட்சத்திர ஓட்டலுக்கு சென்று தொடர்ந்து ஆறு மாதம் நீங்கள் காஃபி அருந்த வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதனால் அங்கு வருபவர்களிலேயே நீங்கள் வித்தியாசமானவர் என்று யாரும் சொல்லப்போவதில்லை. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் நெயில் பாலிஷ் போட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஒரே நாட்களில் மூன்று, நான்கு அல்லது ஐந்து மாதங்களோ ஒரு வருடமோ அமர வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதனால் நீங்கள் மாறுபட்டவர் என்று யாரும் சொல்லப்போவதில்லை. நமது விவாதங்களில் தேவனுடனான நமது தொடர்பு சாதாரணமாக இருக்க வேண்டும். நாம் தேவனை பற்றி பேசினால் திடீரென்று மதவாதியாக ஆகிவிடக் கூடாது. உடனே தேவன் யார் தெரியுமா? <laughs> நாம் எங்கு சென்றாலும் தேவன் அதை அறிவார். நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து வெளியேற முயற்சிக்காதீர்கள். ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் தேவன் உங்களை அங்கே வைத்துள்ளார். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது அடுத்த நிலைக்கு சென்று பிரகாசியுங்கள். ஆமென். நிலையாக இருங்கள். உணர்ச்சியின்படி இருக்காதீர்கள். நீங்கள் திருச்சபையில் இருப்பது போல வீட்டிலும் பணியிடத்திலும் இருங்கள். எதிலும் நமது உணர்ச்சியை நாம் பிரதிபலிக்க கூடாது. நமக்கு பிரச்சனை இல்லாத போது எப்படி இருக்கிறோமோ அதே போல் பிரச்சனையின் போதும் இருக்க வேண்டும். நமக்கு வழி கிடைக்கும் போது எப்படி இருக்கிறோமோ அதே போல் வழி இல்லாத போதும் இருக்க வேண்டும். நிலையாக. சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு புத்தகம் எழுதினேன். தலைப்பு நமது உணர்ச்சிகளை மீறி வாழ்தல். அப்படி இல்லாவிட்டால் அப்படியே இருங்கள். உணர்ச்சியை கட்டுப்படுத்துவதை அறியுங்கள். அது உங்களை கட்டுப்படுத்தக்கூடாது. நம் உணர்ச்சிகள் நம்மை கட்டுப்படுத்துவதற்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது. இங்கு வருவதற்கு முன் ஒரு விஷயத்தை நினைத்தேன். ஓ காட், தேவன் எப்படி என்னை மாற்றினார். பலமுறை ஹோட்டலில் தெரிவித்தோம். அதற்கான ஏற்பாட்டை என் அலுவலகம் செய்தது. நாங்கள் பன்னிரண்டு மணிக்கு இங்கே வருவதாக இருந்தோம். பன்னிரண்டு மணிக்குள் அறை சுத்தம் செய்யப்படுமா என்று கேட்டோம். ஆம், பன்னிரண்டு மணிக்குள் அறை சுத்தம் செய்து விடுவோம். சற்று தாமதமாகவே நாங்கள் வந்தோம். ஆனால் அறை சுத்தமாக இல்லை. அங்கே பணியில் இருந்தவரிடம் பலமுறை கேட்டோம், ரூம் சுத்தமாக உள்ளதா, ரூம் சுத்தமாக உள்ளதா? இல்லை, ரூம் சுத்தமாக இல்லை, ரூம் சுத்தமாக இல்லை. அவர்கள் முதலில் என்னிடம் சொன்னார்கள், எல்லாமே சரியாக இருக்கும், நீங்கள் வர வேண்டியதுதான், நேராக உங்கள் ரூமுக்கு போக வேண்டியதுதான் என்று. ஒரு விஷயம் உங்களிடம் சொல்லட்டுமா? ஒருவேளை ரூம் சுத்தமாக இல்லாவிட்டால் நாங்கள் லாபியில் உட்கார வேண்டும், ரூம் சுத்தமாகும் வரை காத்திருக்க வேண்டும், அதுவரை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதுதான் புதிய மாறுபட்ட ஜாய்ஸ். பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த ஒரு ஜாய்ஸை விட அது முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஜாய்ஸ். அப்போது நான் நினைத்தேன், அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் சென்றோம், பணம் கொடுத்தோம், முன்கூட்டி அவர்களிடம் சொன்னோம். அப்படி இருந்தும் நாங்கள் சொன்னதை ஏன் அவர்களால் செய்ய முடியவில்லை? நீங்கள் யாரும் அப்படி இருக்க மாட்டீர்கள், சரிதானே? ஏன் அப்படி நடந்தது? நாங்கள் ஹோட்டலுக்கு சென்றோம். நாங்கள் அங்கே சென்றதும் கீயை கொடுத்தார்கள். நான் அநேக நேரங்களில் நினைப்பேன், நமது குழப்பத்தை நாமே உருவாக்குகிறோம். ஏனென்றால் நாம் ஏமாற்றம் அடைகிறோம். பிசாசு நம்மை பார்த்து சிரிக்கிறான். அதில் ஒவ்வொரு நிமிடமும் அவன் மகிழ்கிறான். ஆமென். நிலைத்திருத்தல் ஒரு மகத்தான சாட்சி. அது ஏன் தெரியுமா? அதை நான் விசுவாசிக்கிறேன். நிலையாக இருத்தல் ஒரு மகத்தான சாட்சியாகும். ஓ my cash, நான் எல்லா இடம் செல்வேன், மேலும் கீழும் போவேன், பைத்தியமாக இருப்பேன், மகிழ்ச்சியாகவும் இருப்பேன். தேவ் சொல்வார், இரவில் வேலை முடிந்ததும் தன் காரில் வரும்போது அவர் நினைப்பாராம், இன்று அவளுக்கு என்ன பிடிக்குமோ எனக்கு தெரியலையே. அதில் சோகமான ஒரு விஷயம், பிசாசு என்னிடம் சொல்லும் வரை எனக்கும் அது தெரியாது. நாம் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம், ஒரு மகிழ்ச்சியான விசுவாசியாக இருப்பது, மகிழ்ச்சியோடு இருப்பது. ஒரு மகிழ்ச்சியான விசுவாசியாக இருங்கள். லெமன் ஜூஸில் ஞானஸ்நானம் பெற்ற ஒரு விசுவாசி போல் இருக்காதீர்கள், அல்லது மாதுளை ஜூஸ். மகிழ்ச்சியான விசுவாசியாயிருங்கள். இந்த உலகில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறார்கள். நாம் அப்படி இருந்தால் பிறருக்கு தேவையானது நம்மிடம் இருக்கும். அதை அவர்கள் கேட்பதற்கு நீண்ட நேரமாகாது. ஏனென்றால் முதலில் அவர்கள் சில கேள்விகள் கேட்பார்கள். நீங்கள் அறிவீர்கள், அதில் ஒரு கேள்வியை இயேசுவிலிருந்து தொடங்குவார்கள். எனவே அவர்களுக்கு முன்னால் நீங்கள் நல்லபடியாக வாழ்தல் ஒரு நல்ல திட்டமாகும். சிறிது உப்பாக இருங்கள், அவர்களுக்கு பசிக்கட்டும். பிறகு அவர்கள் வாயில் எதுவும் திணிக்க வேண்டியிருக்காது. அவர்களே கேட்பார்கள், நீங்கள் கொடுத்ததை உண்பதற்கு தயாராயிருப்பார்கள். ஆனால் நாம் ஒரு முதலீடு செய்ய வேண்டும். மக்கள் ஏன் ஒரே நிலையை விரும்புகிறார்கள்? உங்களை அவர்கள் சுற்றி வருவதற்கு நீண்ட காலம் ஆகாது. உங்கள் மாற்றம் குறித்து அவர்கள் கேள்வி கேட்பார்கள். பிறகு அவர்களிடம் திருச்சபைக்கு வருமாறு கூறுங்கள். அது மிக சுலபமானது. அவர்கள் வருவார்கள். அவர்களிடம் சொல்லுங்கள், நான் மாற்றப்பட்டேன்.
ஏனென்றால் இயேசு என் வாழ்வில் உள்ளார். நான் இப்படியும் அப்படியுமாக நிலையில்லாமல் இருந்தேன், ஆனால் அவர் என்னை மாற்றினார். பல ஆண்டுகளுக்கு பிறகு தேவன் என்னை மாற்றினார். இப்போது எனக்கு சமாதானமும் மகிழ்ச்சியும் உள்ளது. அது நம்மிடம் இல்லை என்றால் அது எப்படி ஒரு சாட்சியாகும்? பிறரை விட நாம் மாறுபட்டு இல்லாவிட்டால் நம்மிடம் என்ன இருக்கும்? நம்மிடம் ஒரு பம்பர் ஸ்டிக்கர் இருக்கும். வாரம் ஒரு முறை திருச்சபைக்கு செல்வோம். நம் கழுத்தில் சிலுவை இருக்கும். ஆனால் அதோடு கூட நம்மிடம் கனி வேண்டும். ஆமென். அதில் நாம் வளர்வோம். அதை பற்றி சந்தேகம் வேண்டாம். எனவே நீங்கள் எல்லாவற்றிலும் முழுமை பெறாவிட்டாலும் அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டியது இல்லை. ஆனால் வளர்வதற்கும் மாறுவதற்குமான விருப்பம் நமக்கு அவசியம். நமக்கு அந்த விருப்பம் இருந்தால் வேதாகமம் சொல்கிறது, நீதியின் மேல் உங்களுக்கு பசியும் தாகமும் இருந்தால் நீங்கள் முழுமை பெறுவீர்கள் என்று. உங்களிடம் நான் கேட்கிறேன், நீதியின் மேல் உங்களுக்கு பசியும் தாகமும் உள்ளதா? புனிதத்திற்கான பசி உள்ளதா? ஆவிக்குரிய தேர்ச்சிக்கான பசி உள்ளதா? நீங்கள் விரும்புவதை பத்து நாளில் பெற முடியாது என்ற பசியுள்ள ஒரு நபராக இருக்கிறீர்களா? இருந்தாலும் நிலையாகவும் மகிழ்ச்சியோடும் உள்ளீர்களா? மற்ற இரண்டு விஷயத்திற்கு கைத்தட்டியது போல் இப்போது நீங்கள் கைத்தட்டவில்லை. அது ஏன் தெரியுமா? கைத்தட்டல் மூலம் பல விஷயங்களை நீங்கள் அறியலாம். <laughs> ஆ, மகிழ்ச்சியோடு இருங்கள், தேவனில் மகிழுங்கள். மீண்டும் நான் சொல்கிறேன், மகிழுங்கள். தேவனில் மகிழ்ச்சியாய் இருப்பதே நமது பலமாகும். நான் விசுவாசிப்பது என்னவென்றால், அந்த வேத வசனத்தின் மூலம் அதிகமான விஷயங்களை நாம் அறியலாம். மகிழ்ச்சிதான் திருச்சபையின் பலம் என்பதை நான் உறுதியாக நினைக்கவில்லை. உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான நபரை கையாள்வதுதான் கடினம். <laughs> பிசாசானவன் உங்கள் மீது அதிகமானவற்றை எப்போது எறிவான்? நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால். ஆமென். அதனால்தான் இந்த உலகில் நடக்கும் பல விஷயங்களை நம்மால் ஒதுக்க முடியவில்லை. எல்லோரையும் போல் நம்மால் இருக்க முடியாது. மத்தேயு இருபத்தி நான்கில் அநேக விஷயங்கள் உள்ளன. இந்த உலகில் முடிவிற்கான அறிகுறிகள், போர்கள், போர் பற்றிய புரளி, பஞ்சம், பல இடங்களில் நிகழும் பூகம்பங்கள். அதை நீங்கள் சோதிக்கலாம், சோதிக்கலாம், சோதிக்கலாம். அது எல்லாமே உள்ளது. அதிலிருந்து நம்மால் விடுபட முடியாது. எங்கள் ஊழியத்தின் மூலம் நிவாரண உதவிகள் வழங்குகிறோம். ஆனால் ஒரு பேரழிவிலிருந்து மக்களை நாங்கள் மீட்பதற்குள் இன்னொரு பேரழிவு வருகிறது. அது தொடர்கிறது. அது எங்கும் உள்ளது, உலகம் முழுவதும் உள்ளது. அது ஏன் தெரியுமா? முடிவு காலம் பற்றிய அறிகுறிகளை மத்தேயு இருபத்தி நான்கு தெரிவிக்கிறது. அடுத்தபடியாக கடைசி நாட்களில் அநேகம் பேர் குற்றத்தோடு இருப்பார்கள். அது மட்டுமல்ல, புறக்கணிக்கப்படுவார்கள். சில வாலிப பெண்களுக்கு ஒரு போதகர் உதவி செய்ய நினைத்தார். அவர்கள் மனம் நொந்தார்கள்.
எந்த ஒரு போதகரும் அதை செய்ய மாட்டார்கள். அவர் பொழுதுபோக்காக அதை செய்யவில்லை. ஏனென்றால் அவர்கள் மீது அவர் அக்கறை காட்டினார். அவர்களாக அதை செய்வதை அவர் விரும்பவில்லை. அவர்கள் என்ன ஆனார்கள்? அவர்கள் மனம் நொந்தார்கள், தடுமாறினார்கள், கீழே விழுந்தார்கள். அப்படித்தான் நிகழும் என்று மத்தேயு இருபத்தி நான்கு தெரிவிக்கிறது. நாம் ஒரு சிலர் போல இருக்கக்கூடாது. அதாவது நம்ம மீது அக்கறை உள்ளவர்கள் நல்லது சொன்னால் இப்படி நாம் பதில் சொல்லக்கூடாது. நான் அப்படி இல்லை, தேவன் ஆசீர்வதிப்பார்னு நான் சொல்ல மாட்டேன். நான் யாருன்னு நினைக்கிறீங்க? பணிவான குணத்தோடு நாம் இப்படி சொல்ல வேண்டும். தேவனே, நான் பின்பற்றுவதற்குத்தானே சிலர் மூலமாக எனக்கு நல்ல யோசனை வழங்குகிறீர். ஆமே. நம் பார்வையில் படாத புள்ளிகள் உள்ளன. நம் காரின் ரியர் வியூ மிரரில் உள்ளது போல நம் வாழ்வில் கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள் உள்ளன. நம் கண்ணுக்கு தெரியாத அந்த சில விஷயங்கள் பிறர் கண்ணுக்கு நிச்சயமாக தெரியும். அதை நம்மிடம் பகிர அவர்கள் விரும்புவார்கள். நம் மீது அவர்கள் வைத்த அன்புதான் அதை நம்மிடம் அவர்கள் பகிர்வதற்கு காரணம். நம் வாழ்வை அது நிச்சயம் காப்பாற்றும் அல்லது திருமணத்தை காப்பாற்றும். ஆனால் அதை கேட்பதற்கான பணிவு நமக்கு தேவை. அதற்கான பொறுப்பு என்ன? அதற்கு நாம் பொறுப்பேற்க வேண்டும். பிறரை போல் இருக்க நாம் விரும்பக்கூடாது. நாம் எதிலும் கூட்டு சேரக்கூடாது. சமாதானத்தோடு நாம் இருப்போம், மகிழ்ச்சியோடு நாம் இருப்போம். மூன்றாவதாக, மக்களிடம் நாம் நன்றாக இருப்போம். நாம் ஒரு ஒளியாக திகழ்வதற்கான வழி இந்த உலகில் உள்ள மக்களுக்கு நன்மை செய்வோம். My goodness, அப்படித்தான் நாம் எல்லோரும் இருக்க வேண்டும். இங்கிருந்து நீங்கள் செல்லும் போதே அதை செய்யலாம். சிலரை ஊக்கப்படுத்தலாம், சிரித்து பேசலாம். இது முடிந்ததும் நீங்கள் நொறுக்குத்தீனி சாப்பிட விரும்பினால் தனியாக உள்ள சிலரை அழைக்கலாம். இப்படி சொல்லலாம், நாம் வெளியே சென்று சாப்பிடலாமே, நீங்கள் விரும்பினால் நாம் போகலாமே, பணம் நான் கொடுக்கிறேன், நீங்கள் வாருங்கள், ஒன்றாக போகலாம், ட்ரீட் என்னுடையது. அதன் மூலம் சிலர் வாழ்வை நீங்கள் மாற்றலாம். அதே சமயம் நமக்கு அறிமுகமானவர்களோடு இருப்பது வசதியாக இருக்கும். நமக்கு அறிமுகம் இல்லாதவரோடு இருப்பது சரியல்ல. My goodness, அவர்களை தெரிந்து கொள்ள நாம் சிறிது உழைக்க வேண்டும். அதை செய்ய விருப்பமா? ஆமென். பிலிப்பியர் நான்கு ஐந்து, அதை நேசிக்கிறேன், அதை கேளுங்கள். உங்கள் சாந்த குணம் அனைவருக்கும் தெரிந்திருப்பதாக. நீங்கள் கருதுபவைகள் நீங்கள் கொண்டுள்ள ஆவி. கர்த்தர் அருகில் இருக்கிறார், அவர் விரைவில் வருகிறார். வாவ், அதை மீண்டும் பார்ப்போம். அது குளிர்ச்சியானது. உங்கள் சாந்த குணம் அனைவருக்கும் தெரிந்திருப்பதாக. நீங்கள் கருதுபவைகள் நீங்கள் கொண்டுள்ள ஆவி. கர்த்தர் அருகில் இருக்கிறார், அவர் விரைவில் வருகிறார். அவர் சொல்கிறார், இயேசு விரைவில் வருவதால், அவர் சமீபத்தில் இருப்பதால், இந்த உலகில் எல்லாவற்றையும் விட நமக்கு தேவை நாம் பிறரை மதிக்கிறவராக நல்ல குணத்தோடு இருப்போம். நாம் பிறரை நேசிக்க வேண்டும். நாம் மகிழ்ச்சியாகவும் சமாதானத்தோடும் இருக்க வேண்டும். மக்கள் விருப்பத்திற்கேற்ப நாம் இருக்க வேண்டும். ஆமென். நான் தெரிந்து கொண்ட விஷயத்தை சொல்கிறேன். மக்களிடம் அன்பாக இருப்பதை நான் அறிந்துள்ளேன். இன்னொரு விஷயம், பிறரை தவறாக நடத்தும் ஒரு கிறிஸ்தவனை விட மோசமான ஒருவன் வேறு யாரும் இல்லை.
இதைவிட சாதாரணமாக அதை எப்படி சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் அதிகாரத்தில் பிடிபட்ட அனைவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். உதவி தேவைப்படுபவருடன் நீங்கள் இருந்தால் அவருக்கு உதவுங்கள். உங்களோட பணிபுரிபவர் வண்டியில் லிஃப்ட் கேட்டால் அவரை அழைத்துச் செல்லுங்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் ஒரு ஆசீர்வாதமாயிருங்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் ஒரு ஆசீர்வாதமாக இருந்தால் நீங்கள் ஆத்மாக்களை வெல்லலாம். அதை அறிவீர்களா? நீங்கள் பிறரிடம் நல்லவராக இருந்தால், அவர்களை நன்றாக உணர வைத்தால் நீங்கள் ஒரு காந்தத்தைப் போல இருப்பீர்கள். உறுதியாக இருத்தல் நான்காவதாகும். உறுதியாக இருங்கள். இந்த உலகம் இன்று மாறுபட்டு உள்ளது. கெட்ட செய்தி, கெட்ட செய்தி, கெட்ட செய்தி, கெட்ட செய்தி, கெட்ட செய்தி, கெட்ட செய்தி, எங்கு சென்றாலும் கெட்ட செய்தி. ஆனால் நல்ல செய்தி நம் எலும்புகளை உறுதியாக்கும். நல்ல செய்தியை நேசிக்கிறேன். என் முகத்தில் நீங்கள் சிரிப்பை வரவழைக்க விரும்பினால் நல்ல செய்தியை சொல்லுங்கள். ஒரு நாள் என் மகள் என்னை அழைத்து சொன்னாள், நல்ல செய்தி என்றாள். அப்படியா என்றேன். அவள் சொன்னாள், நீங்கள் நல்ல செய்தி நேசிப்பதை நான் அறிவேன். நல்ல செய்தி உங்களுக்கு விருப்பமா? எனவே நல்ல செய்தியோடு நாம் வர வேண்டும், சரிதானே? ஐந்தாவதாக, உங்கள் சிறந்த ஆற்றலால் சரியானதை செய்யுங்கள். அதன் அர்த்தம் நாம் எப்போதும் சரியாக இருப்போம் என்பதல்ல. ஆனால் தேவனின் கிருபையால் நாம் அபிஷேகப்பட்டிருப்பதை அது பாதிக்கக்கூடாது. தேவனுக்கு புறம்பாக நாம் எதையும் செய்வதில்லை. ஆனால் நமக்கு அபிஷேகிக்கப்பட்டிருக்கும் தேவனின் கிருபை மூலம் நமது விளக்கை பிரகாசிக்க செய்கிறோம், மகிழ்ச்சியை அதிகரிக்கிறோம். நாம் ஒரே தன்மையோடு உள்ளோம். இன்னும் ஓராண்டு அல்லது சமீபத்தில் நமது விளக்கை கூடுதலாக பிரகாசிக்க செய்வோம். அதை மேன்மேலும் ஒளிரச் செய்வோம். இந்த உலகில் என்ன நடக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி சற்று யோசிப்போம். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு கிறிஸ்தவரும் பிறரை புண்படுத்தாமல் அவர்களிடம் நன்றாக இருந்தால் என்ன நிகழும்? அதில் நாம் மேம்பட்டிருக்க முயற்சிப்போம். அதை சரியாக செய்வோம். எதிலும் வேகமாக புண்பட்டு இப்படி சொல்லாதீர்கள், ஆமாமா அதுதான் என்னோட பிரச்சனையே என்று. அதான் உண்மை, அது அகலட்டும். நான் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. நான் உன்னை மன்னிக்கிறேன், அது ஒரு பிரச்சனை அல்ல. அப்படி ஒரு நல்ல வாய்ப்பு என்று உள்ளது. இன்று நீங்கள் உயிரோடு இருப்பது ஒரு தற்செயலான விஷயம் அல்ல. அண்டை வீட்டில் நீங்கள் இருப்பது ஒரு காரணத்தோடு, நீங்கள் வேலையில் இருப்பது ஒரு காரணத்தோடு, நீங்கள் பள்ளியில் இருப்பது ஒரு காரணத்தோடு. ஆனால் தேவன் உங்களிடம் இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கிறார். ஒரு ஞாயிறு காலையில் திருச்சபைக்கு செல்வதை விடவும், பொழுதுபோக்குவதை விடவும், பிறகு வீட்டுக்கு சென்று எல்லோரையும் போல இருப்பதை விடவும் அதிகம் எதிர்பார்க்கிறார். கூட்டு சேருவதை விரும்பவில்லை, தனித்து நிற்பதையே விரும்புகிறார். இங்கே யாராவது உங்களிடம் உள்ள விளக்கு மேலும் பிரகாசிக்க விரும்புகிறீர்களா? ஆமேன். அதன் வெளிச்சத்தை மேலும் சற்று அதிகரியுங்கள்.
இயேசு மீண்டும் வருகிறார். அதை நாம் நினைக்க வேண்டும், அதை நாம் அறிய வேண்டும். எனவே தயாரான நிலையில் இருங்கள். மாறாக இப்படி நினைக்காதீர்கள், ஓ இயேசு மீண்டும் வருகிறார், நான் தயாராக போகிறேன். நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த உலகில் நல்ல உதாரணமாக இருக்க வேண்டும். கூட்டு சேராதீர்கள், விலை போகாதீர்கள், நிமிர்ந்து நில்லுங்கள்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.